அதான் இப்போ
எங்க இப்போ நீங்கள் எந்த ஊர் சாமி? எங்கேருந்து வந்தீங்க?
ஆ கள்ளக்குறிச்சி மாவட்டங்க இப்போ.
கள்ளக்குறிச்சி மாவட்டம். நல்லது பகவான்.
ஆமாங்க.
எதில் இப்போ போனீங்க? ஓன் வெஹிக்கிளா, வேனா சாமி?
பஸ்ஸில் போனோங்க இப்போ.
பஸ்ஸில் போனீங்க. நல்லது பகவான்.
ஐம்பத்தி ரெண்டு பேர்.
ஐம்பத்தி ரெண்டு பேர் கொண்ட பஸ். ஓ, நீங்களே பஸ்ஸை புக் பண்ணி போனீங்களா சாமி?
ஆமாங்க
கவர்மெண்ட் பஸ்ஸா இப்போ?
இல்லைங்க, இப்போ நாங்கள் டூரிஸ்ட் பண்ணி புக் புக் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்.
சரிங்க பகவானே.
இது நிலக்கல்லேருந்து வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் இருக்குங்க இப்போ பம்பாவுக்கு இப்போ.
சரிங்க. இப்போ நோ இஷ்யூ அப்படிதானே சாமி? கண்டினியூஸாக பஸ்ஸஸ் அலோவ் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் போயிட்டு பம்பையிலேருந்து நிலக்கல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், நிலக்கல்லேருந்து பம்பாவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
நல்லது பகவானே, நல்லது. இப்போ நிலக்கல்ல Spot ticket book பண்ணிக்கிறோங்க இப்போ.
Spot booking. நிலக்கல்ல வந்து பகலில் மட்டும் பத்து மணிக்கு மேலே மட்டும் பண்ணுறாங்க இப்போ நிலக்கல்ல மட்டும்.
ஓகே சாமி. பம்பாவில் இப்போ
எருமேலி எருமேலி பம்பா இருபத்தி நாலு மணி நேரமும் டிக்கெட்டு ஸ்பாட் புக்கிங். ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர்.
ஸ்பாட் புக்கிங் பண்ணி கொடுக்குறாங்க. இருபதாயிரம் ரூபாய் அலோவ் பண்ணுறாங்க அப்படிதானே ஸ்பாட்?
இருபதாயிரம் பேர்.
நல்லது பகவானே, ரொம்ப சந்தோஷம் இப்போ.
கூட்டம் அதுவுமே அதிகமாக அவ்வளோ இல்லைங்க இப்போ. நார்மலாக அப்படியே இப்போ வெயிட் பண்ணணும்னா ஒரு அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணி ஏறுற மாதிரி இருக்குங்க இப்போ.
சரிங்க பகவானே, நல்லது. நீங்கள் இப்போ எருமேலி போயிட்டு என்ன சாமி பேட்டை சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டீங்க அப்படிதானே இப்போ நிலக்கலுக்கு?
ஆ எரு எருமேலி பேட்டை சொல்லிட்டு அப்படியே நிலக்கலுக்கு போனோங்க இப்போ.
நல்லது. நிலக்கல் டு அங்கே பஸ் ஃபெசிலிட்டி எப்படி இப்போ? இப்போ எதுவும் டிராஃபிக் இல்லாமல் இருக்கா இப்போ எருமேலி டு நிலக்கல்?
நில நிலக்கல்ல வந்து டிராஃபிக்கே இல்லைங்க இப்போ.
நல்லது பகவானே, நல்லது.
நார்மலாக நம்ம எப்பயும் போகிற மாதிரி இருபத்தி நாலு மணி பஸ் மட்டும் வந்துட்டு நிலக்கல்ல வந்து எப்படின்னா கரெக்டாக பஸ் சீட்டுக்கு மட்டும் உட்கார வைக்கிறாங்க.
ஓ, எக்ஸ்ட்ரா நிற்க ஸ்டாண்டிங் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிதானே?
ஆ மற்ற சாமிங்கெல்லாம் பம்பையில் வந்து ஆனால் விடும்போது நார்மலாக நம்ம மட்டும் அடிச்சு பிடிச்சி ஏறிட்டு வர வேண்டியதாக இருக்குது இப்போ.
ஓ, அங்கே மட்டும் கியூ விடலை.
அங்கே மட்டும் கியூ நார்மலாக பஸ் லைனாக நிற்கிது, நம்ம பாட்டுக்கு ஏறிட்டு வந்துகிட்டே இருக்கலாம் அதில்.
சரிங்க சரிங்க பகவானே, நல்லது. பம்பா நதியில் குளிக்க அலோவ் பண்ணுறாங்களா இப்போ?
இப்போ இது ஆ அதெல்லாம் பண்ணுறாங்க இப்போ எல்லாமே பம்பையில் குளிக்க விட்றாங்க.
இங்கே எப்படி சார் மழை எப்படி இருக்கா இப்போ கேரளாவில்?
மழை வந்து இன்றைக்கி தான் இப்போ பெஞ்சுது காலைல.
சரிங்க பகவானே,
அதிகமாக பெய்யல, அப்படியே சும்மா அது லைட்டாக பொச பொசன்னு பெஞ்சுதுங்க இப்போ.
ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. சரிங்க பகவானே, நல்லது இப்போ. நல்லது. போகிற பாதை சாமி, நீங்கள் எந்த பாதை வழியாக இப்போ போனீங்க?
ம் அதான் இப்போ அந்த என்னதுங்க இப்போ?
எந்த பாதை வழியாக இப்போ போனீங்க? சுப்பிரமணிய சாமி பாதை வழியாக போனீங்களா?
நாங்கள் இது அப்பாச்சி மேடு நீ அப்பாச்சி மேடு அப்பாச்சி மேடு தான் இப்போ போனோம்.
அப்பாச்சி மேடு, நீலிமலை. நல்லது நல்லது சாமி, நல்லது. வேறு எங்கேயா பிளாக் பண்ணுறாங்களா சாமி கீழே இருந்து?
எங்கேயுமே கிடையாது இப்போ.
எதுவுமே பிளாக் கிடையாது அப்படிதான்? கண்டினியூஸாக விட்டுட்டே இருக்கிறாங்க.
காலை விடிய கிளம்புற நாலு நாலே முக்கால் ஸ்டார்ட் பண்ணோம்.
சரிங்க சாமி.
ஆறு மணிக்கு சாமி பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம் இப்போ நாங்கள்.
ஓ, ஆறு மணிக்கே சாமி பார்த்துட்டு கீழே இறங்குவீங்க அப்படிதானே இப்போ?
ஆ ஆமாம். அங்கே எங்கே எங்கே பிளாக் எங்கே பிளாக் பண்ணுறாங்கன்னா நம்ம அந்த ஒரு கியூ மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக விட்றாங்கல்ல சுற்றி சுற்றி,
கண்டினியூஸாக போயிட்டே ம் ஆமாம் ஐப்பா.
அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம். அப்புறம் நம்ம மேலே ஏறி அந்த பதினெட்டு படிக்கு முன்னாடி அந்த அரச மரம் ஒன்று மாதிரி இருக்குதுங்கள்ல,
சரி. ம் சரிங்க ஐயப்பா.
ஆ அங்கே ஒரு பத்து நிமிஷம். படியில் கும்பலாக விட மாட்டேங்குது, ஏற முடியாதுன்ட்டு பத்து நிமிஷம் அங்கே ஒரு பத்து நிமிஷம்.
புரியுது. சரிங்க பகவான், நல்லது. காலையில் நெய் அபிஷேகமும் டைரக்டா பண்ணிட்டு கிளம்பிட்டீங்க அப்படிதானே சாமி?
அதிகபட்சம் ஆ நெய் அபிஷேகம் வந்து கரெக்டாக கா காலைல பதினொன்றரை மணி வரைக்கும் பண்ணுறாங்க இப்போ.
நல்லது பகவானே, நல்லது. காலையில் எத்தனை மணிக்கு எப்போ ஆரம்பிக்கிறாங்க நெய் அபிஷேகம்?
நெய் அந்த அபிஷேகம் கா மூணு முப்பத்தஞ்சு வந்து ஆரம்பிக்கிறாங்க இப்போ.
சரிங்க பகவானே, நல்லது ஐயப்பா.
இது நெய் டோக்கன் வந்து இப்போ நெய் டோக்கன் வந்து பத்து இருபது வரைக்கும் கொடுக்குறாங்க இப்போ காலைல.
காலையில் நெய் அபிஷேகம் இப்போ பத்து இருபது வரைக்கும் கொடுக்குறாங்க. பதினொன்று வரைக்கும் நெய் வர வந்த பக்தர்களுக்கு பதினொன்று நெய் அபிஷேகம் பண்றாங்க.
ஆமாம், பதினொன்றரை வரைக்கும் நெய் அபிஷேகம்.
சரிங்க
நம்ம முன்னாடி நம்ம சாமி வந்துட்டா கூட நம்ம எத்தனை டோக்கன் வாங்கி வச்சுக்கணும். இப்போ நெய் டோக்கன் வாங்கி வச்சுட்டா நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம் பதினொரு மணிக்குள்ளே.
சரிங்க ஐயப்பா. ம், புரியுது
நெய் டோக்கன் கவுண்டர் வந்து பத்து இருபது பத்து இருபத்தஞ்சுக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
புரியுது சாமி, புரியுது.
அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிக்க வேண்டியதாக இருக்குது டோக்கனு.
மேலே போற வழியிலலாம் நமக்கு தண்ணீர் வசதியெல்லாம் எப்படி இருக்கு சாமி?
ஆ மூலிகை தண்ணி எல்லாமே இருக்கு.
குடிக்கிற தண்ணீர்.
மூலிகை தண்ணி ஓகே கொடுக்குறாங்க இப்போ.
நல்லது பகவானே, நல்லது. இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்பெஷல் கியூ எதுவும் விடுறாங்களா இப்போ?
ஆ தனியாக அதுக்கும் ஒரு கியூ தனியாக வச்சுருக்காங்க இப்போ. குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு எல்லாத்தையும் தனியாக அவங்களே நம்ம வரும்போதே பார்த்து அவங்களே பிரித்து விட்டுறாங்க. அந்த வயசானவங்க முடியாதவங்களை மட்டும்
நல்லது பகவானே, ரொம்ப சந்தோஷம்.
அவங்கள அதுமாரி அந்த கியூவில் வந்து அவங்கள நிற்க வைக்கிறது கிடையாது. இப்போ அந்த கியூ உள்ளே விட்றாங்கன்னா அந்த கியூ ஆட்டோமேட்டிக்காக மாட்டு போயிட்டே இருக்குது, நிற்கலாம் கிடையாது அந்த கியூ.
புரியுது சாமி, புரியுது. மற்றவங்க வெயிட் பண்ண வச்சாலும் குழந்தைங்களை வெயிட் பண்ண வைக்கிறது இல்லை.
மற்ற நம்ம நான் ஆ நம்ம நாம் நார்மலாக வெயிட் பண்ணால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். அந்த கியூ மட்டும் நான் போயிட்டே இருக்கும்.
சரிங்க பகவானே, புரியுது ஐயப்பா. நல்லது சாமி,
படிக்கிட்டு அவங்க மட்டும் போயிட்டே இருப்பாங்க. அதில்
நல்லது பகவானே. மேலே அன்னதான வசதிகள் எப்படி இருக்கு இப்போ?
அன்னதானம் வந்து அங்கே ஒரு இடம் தான் இப்போ மேலே போடுறாங்க. எப்பயும் போடுவாங்கல்ல மண்டபத்தில்.
திருவிதாங்கூர் தேவசம் போர்டு. ஆமா ஐயப்பா, ஆமா.
அது இந்த வருஷம் வந்து காலையில் வந்து ரவை உப்புமா உப்புமா மாதிரி போட்டாங்க இப்போ. இந்த வருஷம் தான் கொஞ்சம் நல்லா இல்லைங்க இப்போ. யாருமே சாப்பிடல, சரியாக வேகாமல் இருந்து யாருமே சாப்பிடல அதில்.
புரியுது சாமி, புரியுது புரியுது ஐயப்பா, புரியுது.
அது மாதிரி பம்பாவில் நல்லா இருக்குங்க இப்போ.
பம்பால் என்ன சார், பம்பால் அன்னதான திருப்பணி செய்கிறாங்களா இப்போ?
ஆ பணம் பம்பா அன்னதானத்தில் ஆஞ்சநேயர் மண்டபம் இருக்குங்களா இப்போ இல்லை
ஆமாம் ஆமாம் சாமி, ஆமாம்.
அங்கே போகிறாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போ நிலக்கல்ல ரொம்ப மோசமாக இருக்குது இப்போ அன்னதானம்.
புரியுது பகவானே, புரியுது
சாப்பாடு ரொம்ப அன்கண்டிஷனாக இருக்குது அது.
புரியுது சாமி. இதில் சாப்பிட்ற அளவுக்கு இல்லை அப்படித்தானே இப்போ?
ஆமாங்க இப்போ நிலக்கல் மட்டும்தான் இப்போ அது மாதிரி இருக்குது.
புரியுது சாமி, புரியுது.
பம்பா நல்லா இருக்குது, எருமேலில் நல்லா இருக்குதுங்க இப்போ அது மாதிரி.
சரிங்க. எருமேலியில் எங்கே இப்போ அன்னதானம் பண்ணுறாங்க?
அந்த சாஸ்தா சாஸ்தா கோவிலுக்கும் பேக் சைடில் ஒரு படி ஸ்டெப்பு இருக்குங்கள்ல, அங்கே வந்து ரெண்டு இடத்துல போகிறாங்க இப்போ.
ஆமாம் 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 சாமி.
ஸ்டெப்பில் வந்து ஸ்டெப்பில் ஏறினா ரைட் சைடில் ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது,
சரிங்க ஐயப்பா.
அதில் போடுறாங்க. லெஃப்ட் சைடு பிரிஞ்சோம்னா அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் அவங்க ஒன்று போடுறாங்க இப்போ. அதில்
சரிங்க பகவானே, நல்லது சாமி, நல்லது.
காலையில் வந்து இந்த பொங்கல் அந்த மாதிரி ஐட்டம், மதியம் சாப்பாடு, நைட்டு வந்து கிச்சடிங்க இப்போ அவங்க ரெண்டு இடத்தையும்
ம் நல்லது பகவானே, ரொம்ப சந்தோஷம்.
அந்த மாதிரி போடுறாங்க இப்போ.
சரிங்க சாமி, நல்லது சாமி, நல்லது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயப்பா. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த தகவல் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குது சாமி.
ம் சரிங்க.
நல்லது சாமி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம் ஆ சாமி சரிங்க.
ஆமாம் சாமி.